இந்த தக்வாதாரிகளாக ஆகலாம், ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த மாதிரி பாவகரமான காரியங்களை, மார்க்கம் தடுத்த விஷயங்களை செய்தால் ஏன் இதை செஞ்சேன்னு அல்லாஹ் கேட்பான். தனிமையில் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய ஒரு நிலை இந்த நோன்பில் இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا كُتِبَ عَلَيْكُمُ الصِّيَامُ كَمَا كُتِبَ عَلَى الَّذِينَ مِنْ قَبْلِكُمْ لَعَلَّكُمْ تَتَّقُونَ. قال نبينا صلى الله عليه وسلم: مَنْ لَمْ يَدَعْ قَوْلَ الزُّورِ وَالْعَمَلَ بِهِ فَلَيْسَ لِلَّهِ حَاجَةٌ فِي أَنْ يَدَعَ طَعَامَهُ وَشَرَابَهُ أَوْ كَمَا قَالَ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த புனிதமிக்க Ramadan மாதத்தினுடைய நோன்பை நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். நோன்பை எதற்காக கடமையாக்கி இருக்கிறார் என்றால், மனிதர்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. இப்போ நோன்பினுடைய அசலியத்தான நோக்கம், அடிப்படையான நோக்கம் என்னவென்றால் taqwa, இரையச்சம்தான் நோக்கம். என்றால் அதை அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்லுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்குமு சியாமு, நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்பு உள்ள முன் வாழ்ந்த சமுதாய மக்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதைப் போலத்தான் உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த நோன்புங்கிறது நமக்கு மட்டும் அல்லாஹ் கடமையாக்கல, நமக்கு முன்பு வாழ்ந்த எத்தனையோ நபிமார்களுடைய சமுதாயத்திற்கு, சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். அது மாதிரி தான் நமக்கும் கடமையாக்கியிருக்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இந்த நோன்பு ஏன்னு சொன்னால், அல்ல அல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இந்த நோன்பின் மூலமாக இரையச்சம் உடையவர்களாக, taqwa உடையவர்களாக ஆகலாம் என்பதற்காக.
இந்த தக்வாதாரிகளாக ஆகலாம், ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்போ taqwa, இரையச்சம் என்றால் என்ன? இரையச்சம் என்றால் ஒரு காரியத்தை செய்வதற்கு அஞ்சணும். இதை செய்யக்கூடாது, இதை செஞ்சால் அல்லாஹ் பிடிச்சிருவா, ஏன் செஞ்சேன்னு கேட்பான். அதே மாதிரி ஒரு காரியத்தை செய்யாமல் இருப்பதற்கு பயப்படணும். ஆனால் இதை செய்யாமல் இருக்கிறவன் ஏன் செய்கிற நல்லா கேட்பானே, இதுதான் இரையச்சம். இப்போ உதாரணத்துக்கு ஏன் செஞ்ச நல்லா எதையெல்லாம் கேட்பான்? விபச்சாரம் செஞ்சால் ஏன் செஞ்சேன்னு கேட்பான். வட்டி வாங்கினா ஏன் வாங்கினீன்னு கேட்பான். இந்த மாதிரி பாவகரமான காரியங்களை, மார்க்கம் தடுத்த விஷயங்களை செய்தால் ஏன் இதை செஞ்சேன்னு எல்லாம் கேட்பான். அது மாதிரி தொழுகாட்டி ஏன் தொழுகலைன்னு கேட்பான். ஏன் நோன்பு வைக்கல, ஏன் சக்காத்து கொடுக்கலன்னு கேட்பான். அப்போது இந்த காரியத்தை ஏன் செய்யாமல் ஏன் செய்யறேன்னு கேட்பான். இதுதான் இரையச்சம். அதாவது தடுத்த காரியங்களை செய்வதற்கு பயப்படுவான், செஞ்சால் எல்லாம் கேட்டுருவான். ஏவப்பட்ட காரியங்களை செய்யாமல் இருப்பதற்கு பயப்படுவான், ஏன் செய்யலை என்ன எல்லாம் கேட்பான் என்று. இதுதான் இரையச்சம். இப்போ இந்த இரையச்சங்கிறது எப்படின்னு சொன்னால், எல்லா நிலையிலையும் அல்லாஹ் பயப்படுறது தான். எல்லா நிலையிலும் பயப்படணும். ரகசியமாக பயப்படணும், பகிரங்கமான நிலையிலையும் பயப்படணும், இப்போ எல்லாருக்கு முன்னாடியும் அல்லாஹ் பயப்படணும், தனிமையிலையும் அல்லாஹ் பயப்படணும். இதுதான் இரையச்சம். இப்போ தனிமையிலும் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய ஒரு நிலையை கொடுப்பது தான் நோன்பு. தனிமையிலும் அல்லாஹ் பயப்படுவோம். எப்படி பயப்படுவோம்? இப்போ நம்ம நோன்பு வச்சுருக்கோமா இல்லையாங்கிறது நமக்கு மட்டும் தான் தெரியும், அல்லாஹ்வுக்கும் நமக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. சரிங்க, இப்போ சகுர் வைக்கும்போது சகுரு சாப்பிடும்போது பார்ப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. சகுரு சாப்பிடும்போது பார்ப்பாங்க, நாம் நோன்பு வைக்கிறோம்னு அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் அந்த நோன்பை நாம் தொடர்கிறோமா இல்லையாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. சகுரு தான் சாப்பிட்றோம், அப்புறம் ஒரு 10 மணிக்கு தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் தண்ணியை குடித்தா அவங்களுக்கு தெரியுமா? மனிதர்களுக்கு தெரியுமா? தெரியாது. யாருக்கும் தெரியாமல் போய் சாப்பிட்டு வந்தால் மனிதர்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம நோம்பா இல்லையாங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரிஞ்ச ரகசியம். இதில் தான் இரையச்சம் அடங்கி இருக்கிறது. தனிமையில் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய ஒரு நிலை இந்த நோம்பில் இருக்கிறது. இப்போ கடுமையான தாகமாக இருக்கும், நாமெல்லாம் வறண்டு போகும், என்னடா செய்ததுன்னு பார்ப்பான், தண்ணியை குடிச்சிருவோமான்னு நினப்பான். யாரும் தெரியாமல் குடித்தா யாருக்கும் தெரியாது. ஆனால் என்ன செய்ய மாட்டான்? குடிச்சிட மாட்டான். ஏன்னா தண்ணியை குடித்தா அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், நம்ம நோன்பு அல்லாஹ் ஏற்றுக்கிற மாட்டான்.
என்று அல்லாஹ் பயப்படுவான். அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன வருது இல்லையா, அதைத்தான் இந்த நோன்பு கொடுக்குறது. அது மாதிரி கடுமையான பசியாக இருக்கும், சாப்பிட்றோமான்னு பார்ப்பான், தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் சாப்பிட்றலாம், வெளியே நோம்பு மாதிரி நடிச்சுக்கிடலாம். ஆனால் நம்ம நோன்பை நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னால் நம்ம நோன்பு எல்லாம் ஏற்றுக்கிற மாட்டோம், நோன்பு முறிஞ்சிரும், எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார் என்ற ஒரு இறை அச்சத்தை இந்த நோன்பு கொடுக்கிறது. அதனால்தான் இந்த நோன்பு அல்லாஹ் தக்குவாவை கொடுக்கிறது என்று சொல்லுகிறார். அப்போ ரகசியத்திலையும் நம்முடைய கல்பை தூய்மையாக ஆக்கி அல்லாஹின் பக்கம் இணைத்து வைத்திருக்கிறது நோன்பு. அப்படிப்பட்ட இந்த நோன்பை நாம் சரியான முறையில் பயன்படுத்தணும். பயன்படுத்தினா தான் அது பயன் கொடுக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி, நோன்பு வைத்துக்கொண்டு வீணான பேச்சுக்களை பேசுவதை விட்டும், பிரயோஜனமில்லாத பேச்சுக்களை பேசுவதை விட்டும், மேலும் வீணான காரியங்களை செய்வதை விட்டும் யார் தவிர்ந்து கொள்ளவில்லையோ, அந்த காரியங்கள் வீணான செய்தி பேசுகிறது, வீணான காரியங்களை செய்வதை யார் விட்டுவிடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபி ஐ யதஅ தஆமஹு வ ஷராபஹு, அவர் குடிக்காமல் இருப்பதனாலும் சாப்பிடாமல் இருப்பதனாலையும் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் எதைத்தான் விரும்புகிறான்? அல்லாஹ்வை பயந்து தக்குவாவோடு இருக்கிறதான் அல்லாஹ் விரும்புகிறான். அது இல்லாமல் சும்மா பட்டினி கிடந்து குடிக்காமல் தான் இருக்கிறான், சாப்பிடலாம், நோன்பு வச்சுருக்கிறான், ஆனால் எல்லா காரியத்தையும் செய்கிறான், வீணான பேச்சு பேசுகிறான், வீணான செயல்களை செய்கிறான், பாவகரமான காரியங்களை செய்கிறான், எல்லாம் செஞ்சுக்கிட்டு வெறும் நோம்புன்னு பட்டினி மட்டும் கிடக்கிறான், நோன்பு வச்சுருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவன் பட்னியாக இருக்கிறது அல்லாஹ்வுக்கு பிரயோஜனம் கிடையாது, அல்லாஹ்வுக்கு எந்த விதமான தேவையும் கிடையாது. அல்லாஹ் எதை விரும்புகிறான்? நோன்பு வைத்து கொண்டு கட்டுப்பாடாக அல்லாஹ்வை பயந்து தகாத காரியங்களை செய்யாமல் இருக்கிறானா என்பது அல்லாஹ் விரும்புகிறான். எனவே நாம் நோன்பு வைத்து கொண்டு வீணான காரியங்களில் ஈடுபடாமல், வீணான பேச்சுக்களை பேசாமல், அப்படி ஈடுபட்டு பேசி நம்முடைய நோன்பினுடைய மாண்டை குலைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஆக இந்த நோன்பை ஒரு இறை எச்சத்திற்குரிய ஒரு அமலாக நாம் கருதி இந்த Ramadan இந்த Ramadan உடைய நோன்பை நோற்று இந்த Ramadan உக்கு பிறகு வரக்கூடிய எல்லா காலங்கள்லையும் இறை அச்சத்தோடைய வாழ்ந்து ரகசியத்திலையும் பரகசியத்திலையும் தனிமையிலையும் அந்தரங்கத்திலையோ பகிரங்கத்திலையோ எல்லா நிலையிலையும் நம்முடைய கல்பு, நம்முடைய உள்ளம் அல்லாஹ் பயந்ததாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையை இந்த நோன்பு நமக்கு உருவாக்கணும். எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் ஆ ரப்பல் ஆலமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.